Hello friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே ஹெல்த்தியான கருப்பு கவுனி கஞ்சி எப்படி காய்ச்சறதுன்னு பார்க்க போகிறோம். இதில் ஏகப்பட்ட சத்துக்கள் இருக்குது. அதோட உடல் எடை குறையவும் இது உதவியாக இருக்கும். இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு அரை கிலோ கருப்பு கவுனி அரிசி எடுத்திருக்கேன். அதை 2-3 தடவை தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா நாட்டு மருந்து கடையில் வாங்கினீங்கன்னா சுத்தமாக இருக்கும், எந்த அழுக்குமே இருக்காது. நான் ஒரு 2 தடவை மட்டும் நல்லா வாஷ் பண்ணி எடுத்திருக்கேன், அழுக்கே இல்லை. இதை இப்போ நல்லா கழுவிட்டு ஒரு வடிதட்டில் போட்டு தண்ணியே இல்லாமல் வடிகட்டி எடுத்துக்கலாம். அதை இப்போ நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்துக்கலாம். காய வச்சு எடுத்த அரை கிலோ அரிசியும் இப்போ நம்ம சேர்த்துக்கலாம். இதை கைவிடாமல் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ரொம்ப வந்துட்டு ஹை ஃப்ளேமில் வச்சோன்னா கருகிரும், உள்ளுக்குள்ளே நல்லா வறுபட்டுருக்காது. நல்லா அரிசியை வறுத்து எடுத்துக்கிட்டால் தான் வந்து டைஜஷன் ப்ராப்ளம் எந்த ப்ராப்ளமும் வராது. அதோடு குடிக்கவும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா அரிசிலாம் வந்துட்டு பொறு பொறுன்னு நல்லா வெள்ளை கலராக பொரிஞ்சு வந்திருக்கு. அரிசி நல்லா பொரிஞ்சு வர அளவுக்கு இந்த மாதிரி வறுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், அரிசியை நல்லா வறுத்தாச்சு. இதை வேறு பிளேட்டில் மாற்றிக்கலாம். அடுத்ததாக பாசிப்பயிறு 200 கிராம் எடுத்திருக்கேன், அதையும் வறுத்துக்கலாம். இது சீக்கிரமே வறுபட்டுரும், அதனால் கைவிடாமல் எல்லா பக்கமும் நல்லா வறுத்துக்கலாம். இதையும் சிம்மில் இல்லை மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வறுபட்டுருக்கு, கலரும் நல்லா சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ வேறு பிளேட்டில் மாற்றிக்கலாம். அடுத்ததாக கொள்ளு 1/4 கிலோ எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்து வறுத்துக்கலாம். இதையும் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு கைவிடாமல் வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், கலர் நல்லா சேஞ்ச் ஆகிருக்கு. அதோட வாசனையும் நல்லா வருது. அதோட நல்லா பொரிஞ்சிட்ருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் வந்துட்டு நம்ம இறக்கி வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். அடுத்து பார்லி அரிசி 1/4 கிலோ எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு பார்லி, கொள்ளு எல்லாமே ரொம்பவே உதவியாக இருக்கும். அதோடு இது ஹெல்த்துக்கும் ரொம்பவே நல்லது. கருப்பு கவுனியை நல்லா கழுவிட்டு காய வச்சு நம்ம சேர்த்துருக்கோம். அதே மாதிரி கொள்ளு, பார்லி, பாசிப்பயிறு இது எல்லாத்தையுமே வந்து டஸ்ட் இருந்தால் நீங்கள் ஒரு துணியை வச்சு நல்லா தொடச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், பார்லியும் நல்லாவே வறுபட்டுருச்சு, நல்லா கலர் மாறி இருக்குது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம இப்போ இதை மாற்றிடலாம் வேறு ஒரு பிளேட்டுக்கு. அடுத்ததாக ஜீரகம் 100 கிராம், மிளகு 50 கிராம். நான் பூண்டை வந்துட்டு நல்லா உரித்து பொடியாக கட் பண்ணி வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அது ஒரு 50 கிராம் சேர்த்துக்கலாம். 50 கிராம்லேருந்து 100 கிராம் அளவு கூட நம்ம சேர்த்துக்கலாம். உடம்புக்கு ரொம்பவே நல்லது. ஈரமாக இருக்கிற பூண்டை சேர்த்துடக்கூடாது, இந்த மாதிரி ட்ரையாக இருக்கிற பூண்டை தான் சேர்க்கணும். அப்போ தான் மாவு வந்து கெட்டு போகாது, ரொம்ப நல்லாயிருக்கும்.
இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். 3 பொருளுமே ஒவ்வொரு சைஸ் இருக்கிறதுனால கைவிடாமல் நல்லா எல்லா பக்கமே வறுத்து எடுத்துக்கலாம். இதுவுமே நல்லா வறுபட்டுருச்சு, நல்லா ஸ்மெல் வருது. இப்போ இதையும் வேறு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். அவ்வளோதான், வறுக்க வேண்டிய ஐட்டம் எல்லாத்தையும் வறுத்து எடுத்தாச்சு. இப்போ பாருங்கள் எல்லாமே இருக்குது. இது எல்லாமே நல்லா ஆறணும். ஆறுனதுக்கப்புறமா தான் நம்ம அரைக்கணும். லேசாக சூடாக இருந்தால் கூட அரைக்கக்கூடாது. இப்போ பாருங்கள், இது எல்லாமே நல்லா ஆறிடுச்சு. இதை இப்போ நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கு ஒரு மிக்சர் ஜாரில் எல்லாத்தையும் ஈவனாக சேர்த்துக்கலாம். 2-3 பேட்சாக பிரித்து நம்ம சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பேட்ச் அரைச்சிக்கலாம். உங்கள் மிக்சர் ஜாரில் எந்த அளவுக்கு நல்லா பவுடராக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நான் 3 பேட்சாக பிரித்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இது எல்லாத்தையுமே நம்ம இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரே ஜாரில் அப்படியே ஒன்றா போட்டால் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இப்போ தனித்தனியாக போட்டனால எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுக்கிட்டா தான் நல்லாயிருக்கும், ஒரே மாதிரி இருக்கும். அவ்வளோதான், எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டாச்சு. இது இப்போ கஞ்சி காய்ச்சிடலாம். அதுக்கு ஒரு சின்ன கிண்ணம் எடுத்திருக்கேன். அதில் 3 ஸ்பூன் வந்து பவுடர் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கலந்துக்கலாம். கட்டிலாம் இல்லாமல் நல்லா கலந்துக்கலாம். நம்ம நல்லா வறுத்து எடுத்தனால கட்டி எதுவுமே வராது. அடுப்பில் 1/2 லிட்டரு தண்ணி வச்சுருக்கேன். அது நல்லா சூடானதுக்கப்புறமா நம்ம கலந்து வச்ச கருப்பு கவுனி பவுடரை நல்லா கலந்துக்கலாம். இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு 5 நிமிஷம் நல்லாவே கொதிக்கட்டும். 5 நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறமா நம்ம இதை இறக்கிடலாம். அவ்வளோதான், karuppu kavuni kanji சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதில் கொத்தமல்லி தூவி பரிமாறிடலாம். இந்த மாதிரி பவுடராக ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு டெய்லி ரெகுலராக எடுத்துகிட்டு வந்திங்கன்னா இதில் ஏகப்பட்ட பெனிஃபிட்ஸ் இருக்குது. அதோட உடல் எடை குறையவும் ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.